நான் ஆரம்பத்தில் சொன்னல, இந்த எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, கடைசியில தான் மெயின் மேட்டரே வச்சிருக்கேன்னு. அந்த மேட்டர் தான் நான் இப்போ சொல்ல போகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி சிடிஎஸ்சிஓ வெட்டின கணத்துலேருந்து ஒரு புதுசாக ஒரு பெரிய பூதம் கிளம்பியிருக்கு. சிடிஎஸ்சிஓனா Central Drug Standard Control Organisation. அதாவது that is the highest authority in India for drug standards. ஒரு மருந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குன்னு சர்டிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி வந்து இந்த சிடிஎஸ்சிஓ தான். அவங்க ரீசெண்டாக நடத்தின ஒரு ரேண்டம் டெஸ்ட்டில் 53 மெடிசின் பிராண்ட்ஸ் மாட்டிருக்கு. இந்த 53 மெடிசின் பிராண்ட்ஸும் என்ன மாதிரி மாட்டிருக்கு அப்படின்னா,
The Central Drug Standard Control Organization, or CDSCO, has released its latest monthly drug alert list, flagging 53 drugs are not of standard quality, or NSQ.
NSQ, not of standard quality. அதாவது இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டான், not of standard குவாலிட்டின்னு. அவன் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த மருந்தையெல்லாம் சாப்பிட்டா ப்ரோலாங்ட் இல்னஸ் வரலாம், தீர்க்க முடியாத சில வியாதிகள் வரலாம் அப்படின்னு மீடியா ரிப்போர்ட் சொல்லுது. இந்த மெடிசின்ஸ்லாம் கண்டாமினேஷன்லேருந்து இன்கன்சிஸ்டன்ட் ஏபிஐ வரைக்கும் எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இன்கன்சிஸ்டன்ட் ஏபிஐனா, அது ஏபிஐனா ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ். ஒரு மருந்தை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுற முக்கியமான இன்கிரீடியன்ஸ். அந்த இன்கிரீடியன்ஸ் இன்கன்சிஸ்டண்டாக இருக்குது. ஒரு சில மருந்துகளில் கூட இருக்குது, ஒரு சில மருந்துகளில் கம்மியாக இருக்குது. இந்த 53 மெடிசன்ஸில் இந்த இன்கிரீடியன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா மருந்து வேலை செய்யாது. இன்கிரீடியன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நாமளே வேலை செய்ய முடியாது, ஜோலி முடிஞ்சு போயிடும். அவ்வளவு டேஞ்சரஸான 53 மெடிசன்ஸை தான் ரேண்டம் டெஸ்ட்ல சிடிஎஸ்சிஓ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மருந்துகள்லாம் மார்க்கெட்ல சர்க்குலேஷன்ல இருக்கு. That's the most important point.
If I'm consuming vitamin D or a paracetamol, then how do I know? Because Montair LC is for allergies, I take it regularly. How do I know if my drug is of the right standard, that it's not spurious or of substandard?
There is no way, absolutely, a consumer can know whether the drug is counterfeit or not. And neither the doctor can know.
கேட்டிங்களா? கடையில் போய் ஒரு மருந்தை வாங்கினா அது சரியான மருந்தா தப்பான மருந்தான்னு நம்மளால இல்லை ஒரு டாக்டரால கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு டாக்டரே சொல்றாரு. இதுல ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மெடிசின்ஸ்லாம் ஏதோ ரொம்ப ரேரான மெடிசின்ஸோ நம்ம கேள்விப்படாத மெடிசின்ஸோ இல்லை. ரொம்ப ரொம்ப காமன் ப்ராப்ளம்ஸ்க்காக நீங்களும் நானும் தினம் தினம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ரொம்ப சாதாரணமான ரொம்ப காமனான மெடிசின்ஸ் இது எல்லாமே. என்னென்ன மருந்தெல்லாம் மாட்டிருக்குன்னு பாருங்க. Calcium and vitamin D3 tablets IP, Shelcal 500, normal calcium and vitamin டெஃபிஷியன்சிக்கு கொடுக்குறது. ஆல்மோஸ்ட் எல்லாருமே சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன். Amoxicillin and potassium clavulanate tablets, Mexclav 625, அதாவது சில காமன் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு கொடுக்குறது. டெல்மிசார்டன் ஹை பிபிக்கு கொடுக்குற மருந்து. எத்தனை பெரியவங்க இதை சாப்பிட்டாங்களோ தெரியாது. Vitamin B complex with vitamin C softgels.
பேசிக்காக இதை சாப்பிடாதவங்களே இருக்க முடியாது. Pantoprazole gastro resistant and domperidone prolonged release capsules. அது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா பேண்டி. இந்த எப்போல்லாம் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றீங்களோ அப்போ டாக்டர் சொல்லுவாங்க, காலையில் அதுக்கு முன்னாடி ஒரு பேண்டி ஒன்று போட்டுக்கோங்க அசிடிட்டிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டவங்க யாருமே பேண்டி சாப்பிடாம இருந்திருக்க முடியாது, அவ்வளோ காமன். மான்டேர் எல்சி கிட், இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது, இதை கூட விட்டு வைக்கலாம் அவங்க. லாக்ஸ்நாம் சொல்யூஷன் கான்ஸ்டிபேஷனுக்கு கொடுக்கறது. Buflam Forte suspension, ibuprofen and paracetamol oral suspension, அதாவது பிறந்த பேபிஸ்க்கும் சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கறது. எங்கெல்லாம் விளையாடி இருக்கானுங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு 53 மெடிசன்ஸ் மனுஷன் சாப்பிட்றதுக்கு லாய்க்கு இல்லைன்னு நம்ம ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டிஸ் கண்டுபிடிச்சி ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுக்குள்ள இதை எத்தனை பேர் நம்ம ஆல்ரெடி வாங்கி சாப்பிட்ருப்போம், எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மருந்து எல்லாம் கொடுத்துருப்போம் தெரியாது. யார்கிட்ட போய் கேட்கறது? இதை ப்ரிஸ்கிரைப் பண்ண டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டிங்கன்னா, நாங்கள் சரியான மருந்து தான் எழுதினோம், மார்க்கெட்டில் ஃபேக் மெடிசன்ஸ் கிடைச்சா நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு தெரியாது. இதை தயார் பண்ண ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸை கேளுங்க, இதெல்லாம் எங்க மருந்தே கிடையாது, நாங்கள் தயாரிக்கவே இல்லை, எங்களோட பேர் போட்டு ஃபேக்கா ஸ்பியூரியஸா வேற யாரோ தயாரிச்சு வெளியில வித்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ எங்களுக்கு தெரியாது. வாங்க நான் ஃபார்மசியில போய் கேட்டா எங்க கடையில தப்பான மருந்தே கிடையாது, ஸோ எங்களுக்கு தெரியாது, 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 யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஆனா எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளை விற்கிறதுக்கு டாக்டர்ஸ்க்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்தை எல்லாம் பிரிஸ்கிரிப்ஷன்ல நமக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க, எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகள் எல்லாம் ஃபார்மசிஸ்ல நமக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம மட்டும்தான் எதுவுமே தெரியாம தினம் தினம் இந்த மருந்துகளை வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கோம். சம்மந்தப்பட்டவங்களை ஒன்னே ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கிறேன், உடம்புக்கு முடியலன்னு தான் உங்ககிட்ட வரும். ஆல்ரெடி ஹெல்த் கேர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ங்கிற பேரில் எங்கள் பணத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது பரவாயில்ல, எவ்வளோ வேணாலும் தரோம். ஆனால் எங்கள் உயிரை மட்டுமாவது விட்டு வைங்க. ஏன்னா மறுபடியும் நாளைக்கு நீங்கள் கல்லா கட்டுறதுக்கு நாங்கள் வேணும்ல. It's without makeup with Vishwa. இப்படியாக என்எம்சிக்கும் ஐஎம்ஏக்கும் நடந்த இந்த பிரச்சனை ஒரு சரியான முடிவுக்கு வராமல் என்எம்சி ஜெனரிக் மெடிசன்ஸ் தான் எழுதணும்னு சொல்லி ஐஎம்ஏக்கு கொடுத்த ப்ரப்போசலை தற்காலிகமாக ஹோல்டில் போட்டுட்டாங்க. ஸோ இது இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுக்கு கிடைச்ச ஒரு தற்காலிக வெற்றின்னு கூட சொல்லலாம்.